Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி பட்டாணி வந்துங்க ஓவர் நைட்டில் ஊற வச்சுட்டேங்க. எடுத்து காலையிலேருந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து கழு சுத்தமாக கழுவிட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிங்க. உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு கலக்கி மூடி ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஆறு விசிலாவது விடணுங்க. ஒரு வாணலி வச்சு ஆயில் மூணு டீஸ்பூன் விட்டுட்டேங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு போட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு போட்டுக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் போடுறேன்னா ஒரு பத்து பாஞ்சு வெங்காயம் போட்டுக்கோங்க. அது நல்லா வணங்கின பிறகு தேங்காய் வந்துங்க ஒரு கால் சில்லு போட்டிருக்கிறேங்க. ஒரு ஜீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுருக்குறேங்க. அதோடு நம்ம தக்காளியும் ஒரு மூணு தக்காளி போட்டுருங்க. இல்லை நீங்கள் கம்மியாக வேணுனாலும் கம்மியாக போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ம மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூளுங்க. நீங்கள் கரம் மசாலாவும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கிங்க, நல்லாயிருக்கும். நல்லா தக்காளி நல்லா வணங்கின பிறகு எடுத்து ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதுக்குள்ளே பட்டாணி வந்துங்க இதாகிடுச்சுங்க. அது தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். மூணு டீஸ்பூன் ஆயில் விட்டுட்டேங்க. ஆயில் சூடானோன்னா கடுகு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கீற்றுங்க, பெரிய வெங்காயம் ஒன்று நீல வாக்கில் கட் பண்ணி போட்டாங்க. நல்லா வணங்கின பிறகு பொன்னிறமாக வணங்கின பிறகு நம்ம அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டு, தக்காளி பேஸ்ட்டை இதில் போட்டுக்கலாங்க. மிக்சியை வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கழுவி நல்லா வணக்கி விட்டுறலாங்க. தலைப்புலான்னு இந்த மாதிரி கொதிக்கணும். அந்த மாதிரி ஸ்டேஜில் வேக வச்ச பட்டாணியை தண்ணியோடு அப்படியே ஊற்றிக்கிங்க. ஒரு கொஞ்சம் தண்ணியோடு ஊற்றணுங்க. நல்லா தலைப்புலான்னு கொதிச்சு வந்த பிறகு உப்பு தேவையான அளவெல்லாம் போட்டுட்டுங்க கொத்தமல்லி தலையை தூவி இறக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.